SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் மீன ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. உங்களுடைய ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ராசிக்கு 7ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கும்போது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி பெரிய பெரிய லெவலில் பண்ணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையை கொடுத்துருவார் ராகு பகவான் கொடுத்துருவார். ஆனால் நீங்கள் அது மாதிரி முயற்சி செய்தால் மட்டுமே அந்த ராகு பகவான் வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார். ஓகேங்களா? அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிதான், பெரிய லெவலில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வச்சிருக்கீங்களா, தாராளமாக பண்ணுங்க. பெரிய லெவலில் வந்து ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணுங்க. ஏன்னா ராசிதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து ராசிக்கு 3ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதே 3ஆம் இடத்துல தான் உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி இருக்கக்கூடிய செவ்வாய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராசிதிபதி இருக்கக்கூடிய குரு பகவான் சேர்க்கை பெறாங்க. இவங்களுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம், இவங்களுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல பதியுது. குரு பகவானுடைய 9ஆம் பார்வை ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல பதியுது. இது மிக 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 சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய், அப்புறம் 2ஆம் அதிபதியும் வந்து அவர்தான். அப்போ இரண்டாம் அதிபதி அண்ட் பாக்யாதிபதி அவர் வந்து ராசி அதிபதியோடு சேர்றாரு. நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. இந்த டயத்துல மீன ராசிக்காரங்க உங்களுடைய லைஃப்ல எப்படி எப்படிலாம் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பண்ணணும், ஒரு வேலைக்கு வந்து அப்ளை பண்ணணும், இல்லை அப்படின்னா ஒரு புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஏற்பாடெல்லாம் எல்லாமே ஒரு ஐடியாலாம் வச்சிருப்பீங்க இல்லையா, அது எல்லாமே இந்த டயத்தில் செயல்படுத்த ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா ராசிதிபதியினுடைய 9ஆம் பார்வை லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல பதியுது. இந்த டயத்துல வந்து நீங்க செய்யற ஒவ்வொரு வேலைகளுக்குமே வந்து பாத்தீங்கன்னா லாபங்கள் அதிகரிக்கும். கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. அந்த கூட்டு தொழில்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதனால எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஏன்னா குரு பகவானுடைய உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய 5ஆம் பார்வை அந்த கேது பகவான் மேல விழுறதுனால கூட்டு தொழில வர்ற அதாவது தடங்கல்கள், இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், விவாதங்கள் இது எல்லாமே தீந்துரும். ஓகேங்களா? உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 7ஆம் அதிபதி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. பூர்வீகத்தின் மூலமா நல்ல விஷயங்கள் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைவருடைய பூர்வீகத்தின் மூலமா நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திற்கும் 8ஆம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா வந்து சுக்கிர பகவான் தான். அவருமே பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானும் பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த டயத்துல பூர்வீகம் சம்பந்தமான சொத்துக்கள்ல ஏதாவது வில்லங்கங்கள், ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட எல்லாமே தீந்துரும். அதன் மூலம் வந்து வருமானம் வரத்துக்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் எல்லாமே வரும். புதுசாக ஒரு வேலை தேடி போகலாமா? தாராளமாக போகலாம். புதுசாக வந்து ஒரு வேலை தேடி போகிறேன், ரொம்ப நாளாக வந்து ஒரு வேலை ஒன்று பார்த்துட்டு இருந்தேன், தாராளமாக வந்து புது வேலைக்கு போகலாம். புது வேலைக்கு போகிறதுக்கான முயற்சிகள் எல்லாமே தாராளமாக பண்ணுங்க. வெளிநாடு வேலைகளுக்கு போகலாம்னா வந்து தாராளமாக போகலாம். சாஃப்ட்வேர் துறையில் வேலை பார்த்துறவங்களுக்கு வந்து நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஏன்னா புதன், சுக்கிரன், சூரியன் இவங்களுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல பத்தி இது மிக மிக சிறப்பு. லாபங்கள் அதிகரிக்கும். லாபத்தில் வந்து எந்த விதமான குறைவுகளும் இருக்காது. ஜவுளி கடைகள் வச்சிருக்கவங்களுக்கும் சரிதான், நகைக்கடைகள் அதாவது ஜுவல்லரி கடை வச்சிருக்கவங்களுக்கும் சரிதான், லாபங்கள் அதிகரிக்கும்.
பொதுமக்களுடைய ஆதரவு வந்து உங்களுடைய கடைகளுக்கு எப்போதுமே இருக்குங்க. ஏன்னா மீன ராசிக்காரங்க எப்பவுமே வந்து ஒரு கூட்டத்தோடு சுற்றி இருந்தால் தான் மிக மிக சிறப்பு. அவங்களுடைய சக்தி வெளிப்படும் அந்த டயத்தில் தான், அவங்களுடைய திறமை வெளிப்படும் அந்த டயத்தில். அதனால எப்போதுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கூட்டு தொழில் பண்ணும்போது வந்து மிக மிக சிறப்பாக இருப்பீங்க மீன ராசிக்காரங்க. ஓகேங்களா? கல்வி படிக்கும் மாணவர்கள் இந்த டயத்தில் மாணவர்களுக்கு வந்து மிக மிக சிறப்பாக இருக்கும். கல்வியில் வந்து எல்லா விதமான முயற்சிகளும் எல்லாமே எஃபெக்ட் எல்லாமே எடுங்க. இதுக்கு முன்னாடி இருந்த அந்த தடங்கல்கள், அந்த தாமதங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்வியில் வந்து பெரிய அளவில் நம்ம முன்னேற முடியலையே அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன வருத்தங்கள், இது எல்லாமே தீர்ந்துடும். நல்ல சிறப்பாக உங்களுடைய கல்வி நிலை வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன் இவங்களுடைய சஞ்சாரம். அப்போது தந்தை வழி சொத்துக்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய தாய்மாமன் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெண்கள் மூலமாக, அதாவது நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல இல்லை நம்ம வீட்டு அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, ஏங்க நம்ம வீட்லேயே வந்து பெண்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களாலே வந்து நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதனால் அவங்களோட வந்து நல்ல அனுசரணையாக நடந்துக்கோங்க. அவங்களுடைய மனசுக்கு ஒன்றமா, அது மனசு கஷ்டப்படுற மாதிரியான வார்த்தைகள், இதே மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பண்ணாமல் நீங்கள் அவங்க சந்தோஷப்படுத்துகிற மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய மனசு சந்தோஷம். அந்த மனசு சந்தோஷப்படும் போது உங்களுடைய தொழிலில் வந்து முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் வந்து சந்தோஷம் நிலவும். ஏன்னா இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து 3ஆம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கலாங்கிற ஒரு முயற்சி எடுப்பீங்க. அதில் வந்து அதில் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே பண்ணுவீங்க. எல்லாமே சேர்க்கை, குடும்பத்துக்கு வந்து ஆடை ஆபரண சேர்க்கைகள் எல்லாமே உண்டு. குரு பகவானுடைய 5ஆம் பார்வை 7ஆம் இடத்திலும், குரு பகவானுடைய 7ஆம் பார்வை குரு செவ்வாய் இவங்களுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. செவ்வாயினுடைய 8ஆம் பார்வை தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல பதியுது. இளைய சகோதரர் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள். இளைய சகோதரர் இல்லாதவங்களுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கை துணைவரின் சகோதரர் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதனால இவங்க கூட வந்து நல்லா அனுசரணை நடந்துங்க. நமக்கு நல்ல விஷயம் நடக்கும்போது வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம நடந்தாலும் ஆகணும். ஒரு தொழில் பண்றோம், தொழில் வந்து லாபங்கள் வருது, யார் மூலமா வருது, இவர் மூலமா தான் வருது அப்படின்னா அவருக்கு தேவையானபடி அவருக்கு அனுசரணையாக வந்து நம்ம நடந்துக்கோ இல்லைங்களா? இதெல்லாம் மிக மிக சிறப்பு. இதுவரைக்கும் மீன ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன். வாழ்.